என்னுடைய வஞ்சக இயற்கை ஆவையும் பொன்னுடை விடை நோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடைய அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் புகழ்தனை நிகழ்த்த செய்கவே அருட்பேரும் ஜோதே அருட்பேரும் ஜோதே அருட் பெரும் ஜோதி ஜ அருட்சார் அருட்பேரு நீலை வாழ் அருட்சிவதியாம் அருட்பெரும் ஜோதி ஆகமமுடிமேன் ஆரணமுடிமே ஆக நின்றோங்கிய அரு பெரும் ஜோதி ஈக நிலை போருளாய் பரநீலை போருளாய் அகமரப்போருந்திய அருட்பெரும் ஜோதி ஈனம் இன்றிகபரத்து இரண்டின் மேல் போருளாய் ஆனலின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி ஊரை மானம் கடந்த ஒரு ஊரு பேர்வேலி மேல் அரைசூ செய்து ஓங்கும் அறுட் பேர்ம் ஜோதி ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் மாக்கயம் ஆக்கமும் அருளிய அறுட் பேர்ம் ஜோதி எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி ஏராணீலை மீசை ஏற்றியன் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி ിപും അരുത്തനത് ഉടമ്പുൾമും നീക്കിയ അരുപേരും ജോതി ഒന്നേന ഇരണ്ടേന ഒന്നേന ഇവ അന്റേന വിളങ്ങിയ അരുപേരും ജോതി ഓതാത് ഉണന്തിട பொத்து எனக்கே ஆதாரமாகிய அருட்பெரும் ஜோதி ஔவியம் மாதியோர் ஆரும் தவிர்த்த பேர் ஔவியல் வாழுத்தும் அருட்பேரும் ஜோதி திருநிலை தனி சிவவெளி வேளியேனும் ஓர் அருள்வெளி பதிவாளர் அருட்பெரும் ஜோதி சுத்த சன்மார்க்க சுகத்தனி வெளியேனும் அத்தகை சிற்சபை அருட்பெரும் ஜோதி சுத்தமிஞான சுகோதய வெளியேனும் അതുവിതരുപേരും ജോതി തൂയ കലാന്തീിയനും ആയ സിചയിൽ അരുപരും ജ്യോതി ഞാനയോകരുവിളിയനും ആണെ അരുടേം ജോതി விமல போதாந்த பொருள் வெளியேனும் அமல சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி பெரியநாதாந்த பெருநிலை வெளியேனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி சுத்தவே தாந்த தூரிய மேல் வெளியேனும் സുത്ത അത്തനി അത്തോ സിചരുോതി സു സിത്ത സുഖപ്പേരുവളിയനും അത്ത സിചരുചോതി തകരമിപ്പേരുവളിയേനും അകരനിലപ്പതിരു ജ്യോതി தத்துவாதீத தீத தனி போருள் வெளியனும் அத்திரு அம்பலத்து அருட்